ரெண்டு ஒரு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், இனிமேல் வீடியோ அதிகமாக போட மாட்டேன், உங்களுக்கு ஏதாவது வைத்தியமோ இல்லை ஆன்மீகமோ ஒரு சில சந்தேகங்கள் கேட்டால் நான் கமெண்ட்டில் சொன்னால் நான் என்கிட்ட இருக்கிற புக்குகள்லேருந்து நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இறைவன் என்ன செய்கிறாரு, நீ வாடா உன்னை இன்னமும் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறோம்டா அப்படின்னு சொல்லி ஒரு திருவிளையாடல் பண்ணுறாரு. எப்படின்னா, திருப்பதி லட்டு, இந்த திருப்பதி லட்டு யாராவது நினச்சி பார்ப்பாங்களா? இதை எவன் எவன் செஞ்சானோ அவனையெல்லாம் கொல்லணுங்கிற சிந்தனை இருக்குமா இருக்காதா? வெந்ததை தின்ட்டு விதி வந்தா சாகிற நம்ம தலையெழுத்து மாறணும், ஊழ்வினை கர்ம வினை தீரணும்னு போனால் திருப்பதிக்கு போனால் திருப்பதி போயிட்டு திரும்பி வந்தால் ஒரு திருப்பம் உண்டாகும். அது எல்லாருக்கும் தெரியும், நம்மளுடைய தோஷங்கள் நீங்கும் அப்படின்ட்டு கோடிக்கணக்கான மக்கள் போகிறாங்க. அப்பேற்பட்ட இடத்துல பிரசாதத்தில் விலங்கினுடைய கொழுப்புகளை, அதுவும் சாதா சாதாரண இருந்தால் பரவாயில்ல, பன்றியினுடைய கொழுப்பை கூட சேர்த்துருக்காங்க அப்படின்னா இதை விட ஒரு கொடுமையானது எந்த இது அதுலேயும் ஆய்வில் வெளியில் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி தோஷங்கள்லாம் நம்மளை வந்து, அதாவது திருப்பதி போனால் கூட நம்மளுடைய தோஷம் விலகலை. அப்போ அந்த தோஷத்தை விலகிறதுக்கு எனக்கு இறைவன் ஒரு சில வரங்கள் கொடுத்துருக்காருல்ல. நான் அல்ல, நல்லா பாருங்க, நான் அல்ல, என் கையில் இருக்கக்கூடிய இந்த அணு ஆயுதத்தை கூட தோற்கடிக்கக்கூடிய வல்லமை வாய்ந்த இந்த புஸ்தகங்கள், அதாவது வெள்ளைக்காரர்கள் நம்ம நாட்டுக்குள்ளே வரும்போது இயந்திரத்தை கொண்டாந்தாங்க. அதுக்கு முன்னாடி ஓலைச்சுவடிகள், பனை ஓலை, அதாவது குரு இந்த ப பாலை மரம்னு மிகப்பெரிய ஓலை. அந்த ஓலையில் நூறு வருஷம் சென்ற பிறகுதான் அது வந்து பூக்க ஆரம்பிக்கும். அந்த டயத்தில் உள்ள ஓலையை என்ன செய்வாங்க, எடுத்து அதிலிருந்து எழுதுவாங்க, எழுத்தாணி மூலம் எழுதுவாங்க. எங்கள் வீட்ல எல்லாம் எக்கச்சக்கமான ஓலைச்சுவடிகள் இருந்துச்சு. அந்த மாதிரி ஓலைச்சுவடிகள்ல இருந்து எடுத்து எழுதின புக்குகளை பூ எழு எழுதுனது பூரா வெள்ளையர்கள் வந்த பிறகு அந்த ஏரியாவில் உள்ள வேதாந்த மடத்து சாமியார்கள் என்ன செஞ்சாங்க, பூரா செலக்ட் பண்ணி தொகுத்து அதை புக்குகள் வடிவில் இப்போ வெளியிட்டாங்க. அந்த மாதிரி வந்த முதல் புஸ்தகம் என்கிட்ட இருக்குது. அதில் இருந்துதான் நான் வந்து ஒரு சில தகவல் சொன்னேன். ஏன்னா எனக்கு என்ன தெரியும், நான் ஒரு சாதாரண கிராமத்தில் இருக்கிறவன். நான் ஏற்கனவே என்னை பற்றி நான் சொல்லிட்டேன், நான் ஒரு சாதாரண கிராமத்தில் இருக்கிறவன். ஆனால் முற்பிறவியில் நான் செய்யக்கூடிய ஒரு சில புண்ணியமோ என்னமோ தெரியாது, எனக்கு அந்த ஒரு வாய்ப்பை கடவுள் எனக்கு கொடுத்துருக்காரு. அந்த அடிப்படையில் இதிலிருந்து நான் ஏற்கனவே எக்கச்சக்கமாக நான் சொல்லியிருக்கேன், தோஷங்கள் நீங்கிறதுக்கு நம்ம உடம்புல நெகட்டிவ் எனர்ஜியை போக்குறதுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ திருப்பதி லட்டில் மற்ற கொழுப்புகள் பூரா விட்டுருங்க. மற்ற கொழுப்புகள் பசுமாட்டினுடைய கொழுப்பு, பசுமாட்டினுடைய கொ கொழுப்புலேருந்து எடுத்தது, ஆட்டினுடைய கொழுப்புலேருந்து எடுத்தது, இதுகளை பூரா விட்டுருங்க. ஆனால் பன்றியினுடைய உடம்பு கொழுப்பிலிருந்து ஒரு துளி, ஒரு அணுவளவு நம்ம உடம்புக்குள்ளே போனால், இன்னமும் உதாரணம் சொல்கிறேன், ஆனால் சொ சொல்லக்கூடாது, இன்னைக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை சொல்ல வைக்கிறேன். அதாவது ஆயிரத்தி எட்டு பிராமணர்கள் ஆயிரத்தெட்டு யாகம், அதாவது ஒரு காலம் ரெண்டு காலம் இருக்குல்ல, அது மாதிரி ஆயிரத்தெட்டு காலம். நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. ஒரு கால பூசை, அதாவது ஒரு கும்பாபிஷேகம்னா அதிகபட்சம் ஆறு காலம் ஏழு காலம் வைப்பாங்க. ஏழு காலம் வச்சு கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த கோயில்களுக்கு அபரித விதமான சக்திகள் கிடைக்கும். இதே நேரத்தில் ஆயிரத்தெட்டு பிராமணர்கள் ஆயிரத்தெட்டு காலம், நல்லா புரிஞ்சுக்கிறீங்க, ஆயிரத்தெட்டு பிராமணர்கள் ஆயிரத்தெட்டு காலம் லட்சார்ச்சனை செய்து அந்த கும்பாபிஷேகம் பண்ண கோயிலில் ஒரு இந்த விளக்கு போட்டால் என்ன ஆகும்? பூரா தெய்வங்கள் அங்கேயே இருக்காது, ஓடி போயிடும். அதாவது ஆயிரம் லிட்டர் பசும்பாலில், நல்லா கவனமாக கேளுங்க, ஆயிரம் லிட்டர் பசும்பாலில் நூறு மில்லி விஷத்தை கலந்தால் யாராவது சாப்பிட முடியுமா? ஆனால் ஒரு லட்சம் லிட்டர் பசும்பால் வைங்க. ஒரு லிட்டர் ஒரு லிட்டர் பசும்பா ஒரு லிட்டர் பசும்பாலில் ஒரு லட்சம் லிட்டர் பசும்பாலில் ஒரு ஐம்பதே ஐம்பது மில்லி கலந்தால் என்ன ஆகும்? சாப்பிட முடியுமா? அது மாதிரி இது இது என்ன செய்ய, ப பக்க விளைவுகள் சொல்லணும்ல. ஃபஸ்ட்டு மூளை நரம்ப பாதிக்கும். யார் யார் திருப்பதி போய் பிரசாதம் சாப்பிட்டீங்களோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஞாபக மறதி உண்டாகும். நம்பர் டூ, வாசம். நம்மளுடைய நாசியில வாசம் செயல்திறன் ச கண்டிப்பாக குறையும். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இது நம்ம உடம்புக்குள்ள போன உடனே அது வேலையை அது ஆரம்பிக்கும். அதாவது அதாவது ஒரு என்ன செய்யறது, அது ஒரு மூலிகையில் சேர்ந்ததுன்னு வச்சுக்கிறீங்களே. ஏன்னா ப அந்த பதார்த்த குண சிந்தாமணியில தான் அதனுடைய செயல்பாடுகளை பூரா சொல்லியிருப்பாங்க. அந்த அடிப்படையில் மூளையினுடைய நரம்பை இதுகள் பாதிக்கும் போது நம்மளுடைய பஞ்ச இந்திரியங்கள், க கண்ணு மங்காது, அதுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மிக மிக சென்சிட்டிவாக இருக்கிறது ஞாபக மறதி. ஸோ ஞாபக மறதியே அந்த நோயை கொண்டாடுறோம். ரெண்டாவது சுவாசம். நம்மளுடைய மூக்கில் வந்து ரொம்ப சென்சிட்டிவான பகுதி அது. இந்த சுவாசத்தினுடைய செயல்பாடுகளை குறைச்சி வச்சிடும். அது மட்டும் இல்லை, ஏற்கனவே நம்மளுக்கிட்ட இருந்த ஒரு தெய்வீக ஆற்றல், நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. நம்மளுடைய உற்றார் உறவினர்கள் யாராவது ஒருத்தருக்கு ஒரு துன்பம் வரப்போகுதுன்னா கனவுல வந்து காமிக்க. நம்மளுக்கு வந்து யாராவது ஒருத்தர் முடியாமல் இருந்திருக்காங்க அப்படின்னா அதை வந்து கனவுல காமிக்க, அது கட்டாயி போயிடும். நமக்குள்ள உள்ள தெய்வ சக்தியை தூக்கி எறியக்கூடிய ஆற்றல் இதுக்கு இருக்கு. ஸோ இன்னமும் நிறைய சொல்லலாம். எதுக்கு வளவளன்னு சொன்னால் நீங்கள் என்னடா அப்படி அறுக்கிறேன் அப்படின்னு நினச்சிக்கிடுவீங்க. ஸோ திருப்பதி லட்டு சாப்பிட்டவர்கள் அந்த தோஷத்திலேருந்து நிறைவேற விடுபடணும்னா ஒரு சில மேற்றுகளை நாம் வெளியிட முடியாது. ஏன்னா இதை வந்து நெகட்டிவ் தீய சக்திகள் வந்து உடனே இப்போ உங்களை விட தீய சக்திகள் என் சேனலை அதிகமாக பார்க்குறாங்க. அவங்களுடைய பேர் வாங்குறதுக்காக என்னுடைய சேனலை அதிகமாக பார்த்து அவங்க பார்க்குறது எனக்கு தெரியுமா யார் இங்கேருந்து பார்க்குறாங்கன்னு. ஸோ அதுக்கு அவங்க பின்பற்றி அவங்க வந்து அவங்க பேர் வாங்கிட்டு போயிடுவாங்க. அது மட்டும் இல்லை, உலக அளவில் பெருமைக்கு சொல்லக்கூடாது, இந்த தோஷத்தை நீக்கக்கூடிய ஆற்றல் உள்ள மூலிகை என்னன்னு யாருக்கு தெரியும்? எனக்கு எனக்கு ஓரளவு தெரியுமா? அது தெரியாதா? கண்டிப்பாக எனக்கு தெரியும். ஏன்னா என்கிட்ட அந்த புக்கு இருக்கு. அந்த பதார்த்த குண சிந்தாமணியில இல்லாத தேவ ரகசியம் என்ன இருக்கு? அந்த அடிப்படையில் நல்ல ஏற்கனவே ஒரு நூறு வீடியோக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன், என்னென்ன தோஷங்கள் வரும், அதை எப்படி நீக்கிறதுன்னு சொல்லியிருக்கேன், பார்த்துக்கிறேங்க. அதில் வந்து சொல்லியிருக்கிறதுல இப்போ நான் புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிறேங்க. ஃபஸ்ட்டு என்ன செய்கிறீங்க, வெண்கடுகு ஒரு ஐம்பது கிராம், நாய்க்கடுகு ஐம்பது கிராம். அதே மாதிரி நல்லா கவனமாக கேளுங்க, பிரியாணியில் போடக்கூடிய லவங்கப்பட்டை ஒரு இருபத்தஞ்சு கிராம், சரியா? அதே மாதிரி இந்த பெண்கள் மருத வண்டி வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மருத வண்டி மரத்தில் உள்ள செடியில் உள்ள விதை, எங்கள் ஊர்லலாம் மரம் மரமாக இருந்துச்சு. அந்த மரத்துலேருந்து அந்த மருதவண்டி மரத்தில் வெ விதை பூரா கொத்து கொத்தாக வரும். அந்த மருதவண்டி மரத்தில் செடியிலேருந்து வரக்கூடிய விதை, இதை நாளை கலந்து அரைச்சு, எப்போ அரைக்கணும்? உங்களுடைய நல்லா பாருங்க, உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரம் எதுவோ அன்னைக்கு இதை நீங்கள் சாப்பிடணும். அப்படி சாப்பிடும்போது அந்த நட்சத்திரம் தெய்வ அனுகூலத்தை கொடுத்து உங்கள் உடம்புல உள்ள தீய சக்தியை ஓட விட்டுரும். இதை நீங்கள் செய்யுங்க. அந்த திருப்பதி பெருமான் அந்த அருள் கண்டிப்பாக உங்களுக்கு மீண்டும் கிடைக்கும். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.